செயல்படுத்த முடியாத திட்டம். எங்க வீட்டில் ஆட்சியிலே இருக்கிறாங்க, சிந்திச்சு பாருங்க. ஆட்சியில் இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. நான் முதலமைச்சராக இருக்கிறேன், அண்ணன் டெப்டி ஸ்பீக்கராக இருக்காரு, நீங்களாம் எம்எல்ஏ இருக்கிறாங்க. நாங்க சொன்னா நடக்கும். இவர் ஆட்சியில் இல்லாத ஊர் ஊரா போய் தெரு தெருவா போய் அஞ்சு பவுன் வச்சிருக்கீங்க தள்ளுபடி. எப்படி தள்ளுபடி செய்ய முடியும்? எவ்வளவு பச்சை பொய் சொல்லுங்க பார்க்கலாம். மகா பொய் பேசி மக்களை ஏமாற்றி கவர்ச்சி கவர்ச்சியா திட்டங்கள் அறிவிச்சு அந்த வாக்குகளை பெற்று இன்றைக்கு அவர் கட்சி சேர்ந்தவங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். நாடாளுமன்றத்தில் போய் ஏதாவது குரல் கொடுக்குறீங்களா? இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா? ஆனால் நிதி ஆதாரத்தை ஏதாவது பெற்று தந்திருக்கிறீங்களா? இல்லை புதிய தொழிற்சாலை வருவதற்காக பாடுபட்டீங்களா? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு எம்பி பதவி? ஆகவே மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமான திட்டத்தை வாக்குறுதிகளை அளித்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த தேர்தலிலையும் தில்லுமுள்ளு வேலை பண்ணுவாங்க, நிறைவேற்ற முடியாத திட்டங்கள் எல்லாம் அறிவிப்பாங்க. ஏமாந்து வாக்களிச்சிடாதீங்க. உங்களுடைய வாக்குகள் அத்தனையும் இரட்டை சின்னத்திற்கு வாக்களிப்பீர். உங்கள் வாக்கு இது ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட விவசாய பெருடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிறக்கின்ற ஆட்சி அம்மாவுடைய அரசு. இன்றைக்கு நீர் மேலாண்மையாகட்டும், சாலை வசதியாகட்டும், மருத்துவ வசதியாகட்டும், தொழிற்சாலை வருவதாகட்டும், எல்லாம் முன்னோடி மாநிலமாக இந்தியாவிலே திகழ்கின்ற ஒரே அரசாங்கம் நம்முடைய அரசாங்கம். இப்படி பல திட்டங்களை அளிக்கின்ற அம்மாவுடைய அரசுக்கு தொடர்ந்து நல்லாதரவை நல்க வேண்டும் என்ற நேரத்தில் தெரிவித்து, குறுகிய காலத்திலே சிறப்பான ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய மாவட்ட அண்ணன் ஜெயராமன் அவர்களுக்கும், அறிவிச்சார் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் அவர்களுக்கும், குணசேகரன் அவர்களுக்கும், அவரோடு இருந்து பணியாற்றிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அதோட நம்ம அவனாசி பகுதியில் சிப்காட்டுக்கு நிலம் எடுப்பதாக தகவல் பரவி கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக அவனாசி பகுதியிலே சிப்காட்டுக்கு நிலம் எடுக்கப்படாது என்ற உறுதிமொழியை தருகின்றேன். அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆண்டு பிறக்க இருக்கின்றது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே போல தைப்பொங்கல் வருகின்றது இருக்கின்றது. அந்த தைப்பொங்கலை அனைத்து இல்லங்களிலும் சிறப்பாக தைப்பொங்கல் கொண்டாட வேண்டும். அனைவருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். உடனே நீதிமன்றத்துக்கு போய் தடையான வாங்க போயிட்டார். இப்பவும் அதுக்கு தான் முயற்சி செய்கிறார். ஏன்னா ஏழைகளுக்கு கொடுப்பது எப்பொழுதும் திமுகவுக்கு பிடிக்காது. ஏழைகளுக்கு கொடுப்பது திமுகவுக்கு பிடிக்காது.
ஆகவே இன்றைக்கு இந்த கொரோனா காலத்தில் கூட எல்லா குடும்பத்துக்கும் நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன். கொடுத்தேனா இல்லையா? கிட்டத்தட்ட எட்டு மாதம் விலையில்லா அரிசி, விலையில்லா சர்க்கரை, விலையில்லா பருப்பு, விலையில்லா எண்ணெய் கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் அம்மாவுடைய அரசாங்கம். ஆக இப்படி மக்களுக்காக உழைக்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு, பாடுபடுகின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு குடும்ப அட்டைதாரருக்கு வழங்கப்படுகின்ற ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தடுக்கிறதுக்கு இன்றைக்கே அறிக்கை விட்டுட்டார். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எதை சொன்னாலும் நம்பிடாதீங்க. ஏன்னா கடந்த காலத்துல தேர்தல் நேரத்துல என்னென்னலாம் பேசுனாங்க. இங்க, இங்க.
தயவு செஞ்சு போங்க. ஏங்க, இந்த மேடைக்கு பக்கத்துல தானே கொஞ்சம்.
வானம் தலையில் இடித்திடப் போகுது, பார்த்து வா மகளே.
வருக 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 தமிழ் மண்ணின் தேவதையே, வருக வருக வருக. தானே உன் மனம் இன்னொரு பொன்மனம் தானே, எங்கள் உள்ளத்தில் ஊறிய செந்தமிழ் தேனே. உன் மனம் இன்னொரு எங்கள் உள்ளத்தில் ஊறிய செந்தமிழ் தேனே.